إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد. ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து எமது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் அவர்கள் ஆரம்பமாக எங்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய வேதத்தை பற்றி பிடித்து கொள்ளும்படியும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை வழிமுறைகளை எடுத்து நடக்கும்படியும் அல்லாஹு தாலாவை எல்லா சந்தர்ப்பங்களையும் பயந்து நடக்கும்படியும் உபதேசம் செய்ததன் பின்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூமின் இந்த உலகத்தில் பலவிதமான சோதனைகளுக்கு உள்ளாகின்றான். அதிலே மூமினுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சோதனை தான், அதாவது தேவையற்ற பலனற்ற பேச்சுக்கள் மூலமாக அவன் சோதிக்கப்படுவது. எந்த நேரமும் தேவையானது தேவையற்றது எதென்றில்லாமல் அதிக அதிகமாக பேசுவது, உலகத்துக்கோ மறுமைக்கோ எந்த விதமான பலனும் தராத விடயங்களை பற்றி எந்த நேரம் அலசி கொண்டிருப்பது, பேசிக்கொண்டிருப்பது, இது மூமினுக்கு வரக்கூடிய சோதனைகளில் ஒரு சோதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய சோதனை. எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியானை பொறுத்த மட்டில் அவன் பேசக்கூடிய அனைத்துக்கும் அவன் கட்டாயம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான். அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான்? இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன். நீங்கள் செய்யக்கூடிய சதி திட்டங்களை அல்லாஹ் என்னுடைய மலக்குமார்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அம் தஹ்சபூன அம் யஹ்சபூன அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும். அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறார்களா அவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய ரகசியங்கள் அல்லது அவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலே பேசக்கூடிய ரகசியங்கள், இதை நாம் அறியாமல் இருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களா? பலா வருசுன்னா லதைஹிம் யக்துபூன். இல்ல, எங்களுடைய மலக்குமார்கள் அதை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நாம் பேசக்கூடிய அனைத்தும் பதியப்பட்டு கொண்டிருக்கின்றது. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஒரு அடியானை பொறுத்த மட்டும் அவன் என்ன பேசினாலும், மா யல்ஃபிது மின் கௌலின், எந்த வார்த்தையை மொழிந்தாலும், இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், அதை கணக்கிடக்கூடிய கண்காணிக்கக்கூடிய ஒரு மலக்கை நாம் வைத்திருக்கின்றோம்.
எனவே நாம் பேசக்கூடிய அனைத்தும் கணக்கிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்றும் வீணாக போக மாட்டாது. அவைகள் பற்றி விசாரிக்கப்படுவோம் என்பதை நாங்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். வைன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், அல்லாஹ் தஆலா சொல்றான், வைன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், உங்களுடைய அமல்களை, உங்களுடைய வார்த்தைகளை, உங்களுடைய வணக்கங்களை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். கிராமன் காத்திபீன், அவர்கள் கண்ணியமானவர்கள், நம்பிக்கையானவர்கள், அவர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். யஅலமூன மா தஃஅலூன், அவர்கள் நீங்கள் செய்பவற்றை முழுமையாக அறிகின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய வாயினால் நாவினால் வரக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்ன செய்யப்படுகின்றது? கணக்கிடப்பட்டு கொண்டிருக்கின்றது, பதியப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது என்ன சொன்னார்கள்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யாரு அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ மூமின்கள், ஃபல்யகுல் கைரன், பேசினால் நல்லதை பேசட்டும், அவ் லியஸ்முத், அல்லது வாயை மூடிக்கொண்டிருக்கட்டும், மௌனியாக இருக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த ஹதீஸை நாங்கள் உற்று கவனிக்கும் போது, ஆழமாக நாங்கள் யோசிக்கும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவற்றை பேசுவதற்கு அதுக்கு அடுத்த திசையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனியாக இருப்பதை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேசினா நல்லதை பேசுங்க, இல்லை கெட்டதை பேசுங்கன்னு அதனுடைய மறுபக்கமாக தீமையை நபி ஸல்லல்லாஹு தீய பேச்சுக்களை, மோசமான பேச்சுக்களை சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? பேசினா நல்லதை பேசுங்க, அப்படி இல்லைன்னா மௌனியாக இருங்க. அதாவது வீணான தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை விட மௌனமாக இருப்பது எமக்கு சிறந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய நாவுகள் ஒன்று நல்லவற்றை பேச வேண்டும் அல்லது வாய்மூடி இருக்க வேண்டும். இதுதான் மூமினுடைய பண்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல வருகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து தன்னுடைய நாவை பிடித்து கூறுகின்றார்கள், குஃப் அலைக ஹாதா, இதை பாதுகாத்துக்கொள். குஃப் அலைக ஹாதா, இதை நீ பாதுகாத்துக்கொள். அப்ப முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா நபி அல்லாஹ் வ இன்னா லமுஆகதூன பிமா நதகல்லம் பிஹி, யா ரசூலல்லாஹ், நான் பேசுறது எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா நாளைக்கு குற்றம் பிடிப்பானா?
உலகத்துல வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம நண்பர்களா இருக்கிறோம், அல்ல ஒரு இடத்துல பணி செய்கின்றோம், வேலை செய்கிறோம் என்னும் போது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் யாரும் எந்த செய்ய மாட்டாங்க, கணக்கெடுக்க மாட்டாங்க. கணவன் மனைவி ஆயிருந்தால் கூட பேசுறது இல்லாத என்ன செய்யறது, கணக்கெடுக்கிறதுல சிலது அப்படி விட்டுடுவாங்க. அப்ப அல்லாஹ் தாலா நான் பேசுற அனைத்தையும் என்ன செய்வானா, கணக்கெடுப்பானா, அதே அல்லாஹ் தாலா குற்றம் பிடிப்பானா என்று கேட்ட நேரத்தில் சகிலத் உம்மு கயா முஆத், முஆதே உன்னுடைய தாய் உனக்கு இல்லாமல் போகட்டும், அதாவது இரக்கத்துக்காக அன்புக்காக கூறுவது. வஹல் யகுப்பு நாஸ ஃபின்னாரி அலா உஜூஹிம் அலா மனாஹிரிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம். மனிதர்களை அவர்களுடைய அதாவது முகங்குப்புற நரகத்தில் வீசப்படுவது அல்லது அவருடைய மூக்கு கிட்டால் மூக்கணம் கையில பிடிச்சி அப்படி இழுத்து வீசப்படுவதற்கு அவருடைய நாவால் அவர்கள் செய்து கொண்டதை தவிர வேற என்ன இருக்க போகுது. அதிகமாக மனிதர்கள் அதாவது நரகத்திலே இழுத்து வீசப்படுவதற்கு காரணமாக இருப்பது அவர்களுடைய நாவு அறுவடை செய்தவைகள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதனுடைய பேச்சுக்கள், மூமினுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? குர்ஆன் ஓதுவது, ஏனைய திக்ர்கள் செய்வது, மற்ற முஸ்லிம்களுக்கு நல்ல உபதேசங்கள் செய்வது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, நல்ல விஷயங்களின்பால் அழைப்பது, இது போன்ற நல்ல காரியங்களாக இருக்க வேண்டுமே ஒழிய தீமையான விஷயங்களாக இருக்கவும் கூடாது. அதே நேரத்தில் தேவையற்ற உலகத்துக்கோ மறுமைக்கோ தேவையற்ற பேச்சுக்களாக இருக்கக்கூடாது. ஹராமான பேச்சுக்கள் என்பது வேறு. அதாவது மற்றவர்களை பற்றி என்ன செய்யறது, புறம் பேசுவது, பொய் பேசுவது, அதே போன்று கோல் சொல்வது, இட்டு கட்டுவது, அதே மாதிரி பொய் சாட்சியம் சொல்வது, இது போன்றவைகள் இது தடை செய்யப்பட்டது, ஹராம், இதுக்கு பாவம் இருக்கின்றது. ஆனால் நன்மையான காரியமாக இருக்கணும் மனிதன் பேசுறது, அல்ல இது மாதிரி தீமையான காரியமாக இருக்கும். மூணாவதாக இருக்கக்கூடியதுதான் நன்மையும் இல்லை தீமையும் இல்லாத, அதாவது வெற்று பேச்சுக்கள் என்று சொல்வார்கள், எந்த விதமான பலனுமற்ற பேச்சுக்கள், லஹுல் ஹதீஸ் என்று சொல்வார்கள். இது அதிகமான மனிதர்களிடத்தில் என்ன செய்ய இருப்பதை பார்க்கலாம். எந்த பலன் அந்த பேச்சினால உலகத்துக்கோ மறுமைக்கோ எந்த பலனும் கிடையாது. அன்பான சகோதரர்களே, அந்த இடத்திலே வாயை மூடி இருப்பது சிறந்தது. ஹராமானவற்றில் வாயை மூடி இருப்பது கட்டாயம். ஆனா இதுல வாயை மூடி இருக்கும் போது நான் அந்த நாவுடைய அதாவது அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் இருந்து தப்பலாம். ஏனென்றால் இதிலே போய் என்ன செய்யலாம், இந்த தேவையற்ற பேச்சுக்கள் எங்களை அப்படியே கொண்டு போய் ஹராமான பேச்சுக்கள்ல பொய் பேசுறதுலையோ அல்லது மற்றவர்களை சீண்டுவதிலேயோ மற்றவர்களை பற்றி பொய்யான செய்திகளை சொல்வதிலேயோ எங்களை செய்யலாம், எங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால் தான் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த தேவையற்ற பேச்சுக்கள் ஹராம் கிடையாது, ஆனால் தேவையற்ற பேச்சுக்கள் இது அதிகமான பாவம், அதாவது தீமைகளுக்குரிய அதாவது வாயல்களாக இருக்கின்றதை பார்க்கலாம். இவைகள் அனைத்தும் ஷைத்தான் நுழையக்கூடிய இடங்கள். ஷைத்தான் அந்த ரீதியில் தான் எது செய்வான், எங்களுக்குள்ள நுழைவான். எனவே அதிலே நாங்கள் வாயை மூடி இருப்பது, மோனியாக இருப்பது, ஷைத்தான் வரக்கூடிய அந்த இடங்களை நாங்கள் மறைத்ததாக மூடியதாக மாறிவிடும். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கலாம், அவர்கள் கூறுகின்றார்கள், எத்தனையோ யுத்தங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வார்த்தை காரணமாக இருக்கின்றது. அதிகமான பாவங்கள் அதனுடைய ஆரம்பம் எங்கேன்னு பார்த்தால் தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற பார்வைகள், தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற பார்வைகள். இந்த இரண்டும் தான் எங்களுடைய நாவு, எங்களுடைய கண். இந்த இரண்டும் தான் ஷைத்தான் நுழையக்கூடிய இடங்கள். இந்த ரெண்டாலே தான் ஷைத்தான் என்ன செய்கின்றான், எங்களுக்குள் நுழைகின்றான். ஏன் தெரியுமா? இந்த ரெண்டும் எவ்வளவுதான் நாங்கள் பார்த்தாலும் பேசினாலும் தன்னிறைவு காணாத இரண்டு உறுப்புகள். சளைக்காது, பார்த்தா பார்த்து கொண்டே இருக்கலாம், பேசினா பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்ப முன்னே வாழ்ந்த உலமாக்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? நீங்கள் இந்த ரெண்டையும் கவனமாக இருங்கள். ஹராமானவற்றை பார்க்கறது இல்ல, தேவையற்றவைகள், எங்கள் உலகத்துக்கோ மறுமைக்கோ தேவையில்லாத விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பது, உலகத்துக்கோ மறுமைக்கோ தேவையில்லாத விடயங்களை நாங்கள் பேசிக்கொண்டிருப்பது இருக்கின்றது, இது கொண்டு போய் எங்களை பாவத்திலே சேர்க்கலாம் என்பதை இவர்கள் கூறுகின்ற. இதனால் தான் என்ன கூறுகின்றார்கள், எங்களுடைய உறுப்புகளிலேயே அதிக காலம் நாங்கள் சிறையில் இட வேண்டிய உறுப்பு ஏதாவது இருந்தால் அது எங்களுடைய நாவுதான் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே மனிதர்கள் நாங்கள் சிலர்கள் இதிலே பொடுபோக்காக இருப்பதை பார்க்கலாம். இது என்ன கொண்டு போய் சேர்க்கின்றது? ஹராமான விஷயங்களிலே, சில நேரம் பெரும்பாவங்களிலே கூட கொண்டு போய் சேர்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சிலர்கள் தொழுகையாளியாக இருக்கலாம், அதிகமான நன்மையான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் தன்னுடைய நாவு அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இல்லாது தேவையற்ற தேவையில்லாத அனைத்து விஷயங்களையும் பேசி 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 அதனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்களை அழியாமலேயே பாவங்களிலே போய் விழுவதை பார்க்கலாம். சிலர் என்ன செய்கின்றார்கள், பேசி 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 தேவையற்ற விஷயங்கள், அது அவருக்கு தேவையில்லை, அப்படியே மார்க்க விஷயத்துல நுழைஞ்சி ஹலாலான விஷயங்களை சில நேரம் ஹராமாக்கி விடுவார்கள், ஹராமான விஷயங்களை ஹலாலாக்கி விடுவார்கள். அல்லது மார்க்கத்திலேயே அவர் நுழையக்கூடிய முடியாத கூடாத இடங்களில் நுழைந்து விடுவார்கள். அதாவது அவருக்கு அதிலே அதை பற்றி அறிவில்லை, ஆனா அந்த இடத்திலே அந்த மஜ்லிஸிலே எனக்கு தெரியும் என்று காட்பதற்காக வேண்டி, அல்லது நான் அந்த அந்த மஜ்லிஸை, அதாவது அவங்க உட்கார்ந்து பேசக்கூடிய இடத்தை அழகாக்குவதற்காக வேண்டி சில விஷயங்களை பேசி விடுகின்றார்கள். ஆனால் அது மார்க்க விஷயமாக சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது. இருக்கும்போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அதாவது அறிவில்லாமல் பேசுவதற்கின்றது, அது மிகப்பெரிய பாவம். அல்லாஹு தாலா முஷ்ரிக்கீங்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹு தாலா ஹலாலாக்கி சிலவற்றை ஹராமாக்கினார்கள்.
ஹராம் என்று சொன்னதை ஹலால் சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஹலால் ஆக்கியவற்றை ஹராமாக்கவும் கூடாது. அப்ப முஷ்ரிக்கீங்கள் சிலர்கள் சிலர் அல்லாஹ் தஆலா ஹலால் ஆக்கியவற்றை ஹராமாக்கினார்கள், ஹராம் மாதிரி பார்த்தார்கள். அல்லாஹ் தஆலா என்ன சொன்னார்கள்? ஹராமாக பார்த்தார்கள். குல் இன்னமா ஹர்ரம ரப்பி அல் ஃபவாஹிஷ். நீங்க அவங்களை சொல்லுங்க, அல்லாஹ் தஆலா ஹராமாக்கினது என்ன தெரியுமா? பெரும் பெரும் பாவங்கள். மா தஹர மின்ஹா மா பத்தன், அதுல சிலது வெளிப்படையாயிருக்கும், சிலது உள்ரங்கமாயிருக்கும். வல் இஸ்ம், பாவங்கள், சாதாரண பாவங்கள். வல் பகி பிகைரில் ஹக், மற்றவர்களுடைய உரிமைகளில் அடந்தேறுவது, அநியாயம் செய்வது. வ அன் துஷ்ரிகு பில்லாஹி மா லம் யுனஸ்ஸில் பிஹி சுல்தானா, அல்லாஹ் தஆலாவுக்கு இணை வைப்பது. வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். பாருங்க, இது பெரும் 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 பாவங்களோட சேர்த்து அல்லாஹ் தஆலா கடைசியா சொல்றான், நான் வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்கள் அறியாமல் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே பேசுவது அதுவும் ஹராம் தான். அப்ப எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு மார்க்க விஷயம் ஒன்று தெரியாவிட்டால் அதோடு முடித்து விட வேண்டும். அந்த இடத்துல நாங்க என்ன செய்யறது, அதை பற்றி அறிவில்லாமல் நாங்கள் பேசும்போது அது எங்களை பெரும்பாவங்களிலே கொண்டு போய் சேர்க்கலாம். அதிலே மிக மோசமானது என்ன தெரியுமா? மார்க்க விடயங்களை சில நேரம் நாங்கள் நினைச்சிருக்கோம் இது மார்க்கம் இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை கேலி செய்வது, அல்லாஹ்வுடைய சட்டங்களை கேலி செய்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்லே வந்தவைகளை அதாவது மட்டமாக கருதுவது, ஏன் சிலர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி அல்லது அந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடியவர்களை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி, இப்படியாக பல காரணங்களுக்காக வேண்டி. வலா இன் சஅல்தஹும் லா யகூலுன இன்னமா குன்னா நஹூது வ நல்அப். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சிலர்கள் என்ன செஞ்சாங்க, கேலியாக பேசும்போது அந்த இடத்துல சில சஹாபாக்கள் இருந்தார்கள், முனாஃபிக்குங்கள். அவங்கள்ட்ட போய் கேட்ட நேரத்தில் அவங்க என்ன சொன்னார்கள்? இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், நாங்க சும்மா அதாவது டைம் பாஸ், அதாவது நாங்க விளையாடி கொண்டிருந்தோம், பேசிக்கொண்டு சும்மா அந்த அதாவது நாங்க டைமை போக்குறதுக்காக நாங்கள் செய்யறது அந்த இடத்துல பேசிக்கொண்டிருந்தோம், உண்மையிலே நாங்கள் செய்யறது உண்மையாக அதை பேசவில்லை. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன கேட்டா தெரியுமா? குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குந்தும் தஸ்தஹசியூன். உங்களுக்கு கேலி செய்வதற்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளும் வசனங்களும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தானா கிடைச்சது, வேற யாரும் கிடைக்கலையா? லா தஅததிரு கத் கஃபர்தும் பாத ஈமானிக்கும். என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க காரணம் சொல்ல வேண்டாம், கத் கஃபர்தும் பாத ஈமானிக்கும், ஈமான் கொண்டது முன்னால் நீங்க காஃபிராகி விட்டீர்கள். மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வந்த விடயங்கள் உறுதியானவைகளாக இருந்தால் விளங்கா பேச்சில பேச்சில பேசி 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 அவைகளை கிண்டல் அறியாமலே அல்லது கிண்டல் செய்த அளவுக்கு அது செய்து போய்விட்டா அது மிகப்பெரிய பாவமாக இருக்கலாம்.
சில நேரம் சில விஷயங்களை பேசுவாரு, இது பெரிய ஒரு அவ்வளவு மோசமான விஷயம் என்று அவர் கருத மாட்டாரு. ஆனால் அல்லாஹ் தாலா அது மிகப்பெரிய அதாவது அதுக்கு வந்து பெரிய ஒரு அதாவது நிறையுள்ளதாக அல்லாஹு தாலா அதை மிகப்பெரியதாக பார்க்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? இன்னல் அப்த லா யதகல்லமு பில் கலிமா மா யதபய்யனு ஃபீஹா யஸுல்லு பிஹா ஃபின்னாரி அபஅத மா பைனல் மஷ்ரிக். அதாவது சிலர்கள் சில வார்த்தைகளை பேசுவார்கள், அவர்களுக்கு எந்த விளக்கமும் இருக்காது. ஆனால் அதன் மூலமாக அவர் நரகத்திலே கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரம் அவ்வளவு பெரிய தூரம் வந்து செய்வார்கள், உள்ளே விழுந்துடுவார்கள். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? வ இன்ன ரஜுல லா யதகல்லம் பில் கலிமா மின் சஹத்தில்லாஹி அஸ்ஸ வஜல் மா யதுன்னு அன் யப்லுக மா பலகத். அதாவது அல்லாஹ் தஆலாவுடைய கோபத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு மனிதன் பேசுவான், அவன் நினைக்க மாட்டான் இந்த அளவு மோசமான வார்த்தை என்று. யக்துபுல்லாஹு அஸ்ஸ வஜல் அலைஹா சஹதஹு இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரை அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் அவனுக்கு இருக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், அதன் மூலமாக எழுதி விடுகின்றான். எனவே எங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் அளந்து பேச வேண்டும் என்று மனிதர்களுக்கு மத்தியிலே பரவலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் பேசுவது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் 4 பேர் 5 பேர் நம்ம கூடிவிட்டோம் என்றா மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய் பேசுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வயலுன் லில்லதி யுஹத்திஸு பில் ஹதீஸ் லியுத்ஹிக பிஹில் கௌம் ஃபயக்திப். மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய் செல்லக்கூடியவர்களுக்கு நரகம், நரகத்திலேயே கேடு அவர்களுக்கு உண்டாகட்டும். வயலுன் லஹு வயலுன் லஹு, கேடுதான் கேடுதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக அதை எச்சரித்தார்கள். எவ்வளவு நாங்கள் இதுல சர்வ சாதாரணமாக இருக்கணும். நடக்காத விஷயங்கள், பொய்யான விஷயங்கள், ஏன் ஜோக்கு சிரிக்க வேண்டும் அப்படின்னு நடக்கவே இல்லை. அதே நேரத்தில் பொய் பேசுவது அதை விட மோசம். அது பொய்யாக இருந்தால், மனிதர்களோடு சம்பந்தப்பட்டக்கூடிய பொய்யாக இருந்தால் அது அவர் மீது சொல்லப்பட்ட அவதூறாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டார்கள்? அத்ததுரூன மல் கீபா, கீபான்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டார்கள். அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ் அவனுடைய தூதர் இருந்து அறிகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்ன நேரத்தில் அவர்கள் கூறினார்கள், திக்ருக அஹாக பிமா தக்ரா பிமா யக்ரா, அதாவது உன்னுடைய சகோதரன் விரும்பாதே அவன் எல்லா இடத்திலே கூறுவது. அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், அவரிடம் அஃபரஐத இன்கான ஃபி அஹி மா அகுல், நான் சொல்வது இருந்தாலா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ சொல்வது அவர்கிட்ட இருந்தால் தான் அது கீபத், புறம் பேசுவது. இல்லாவிட்டால் அது என்ன, அவன் மீது அவதூறு கூறிவிட்டாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது பேசுவது மாத்திரமல்ல, பேச்சால் மாத்திரம் வரக்கூடியதல்ல. நாங்கள் அனுப்புவது ஒரு மெசேஜாக அனுப்புவது, அல்லது எங்கேயாவது ஒரு அதாவது சமூக வலைதளங்களில் எழுதுவது, இவைகள் அனைத்தும் இதில் அடங்கும். இது பேசுவது மாதிரிதான். நாங்கள் பொய் பேசுறது தான் ஹராம் என்றா பொய்யை எழுதுறதும் பொய்யை அனுப்புறதும் இன்னொருத்தருக்கு இதான் பார்க்கணும். இன்றைக்கு மார்க்கம் என்ற பேர்ல எவ்வளவு விஷயங்கள் உண்டு, அது உண்மையா பொய்யா அப்படி இருக்குதா இல்லையான்னு பார்க்காம என்ன செய்யறது, அவசரமாக என்ன செய்யறது. இப்ப சிலர்களுக்கு என்ன அவசரம், இந்த செய்தி எனக்குத்தான் முதலாக கிடைத்ததாக மற்றவர்கள் காட்டிக்கொள்ள வேண்டும், உடனடியாக எல்லா குரூப்புக்கும் எல்லோருக்கும் அனுப்பி விடுவது. பார்த்தா அது பொய்யான செய்தியா இருக்கும். அன்பாத சகோதரர்களே, இந்த அதாவது நடக்காத விஷயங்களை பொய்யான விஷயங்களை அனுப்புவது நாங்கள் பேசுவது மாதிரிதான், அதை எழுதுவது நாங்கள் அதை பேசுவது மாதிரிதான். அவைகளுக்கும் அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு இருக்கின்றது. இதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் எவ்வளவு மிகப்பெரியது. நாங்கள் நினைச்சுக்கிறோம் என்ன இதுல இல்ல, சில நேரம் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். மார்க்கம் அதில் விசேஷமாக மார்க்கம் என்று வந்து விட்டால் சில விஷயத்தை கேலி செய்து நாங்கள் எழுதுவோம், ஆனால் அது உண்மையான மார்க்க விஷயமா இருக்கும். சில நேரத்தில் அது மார்க்கம் என்று சொல்ல நாங்கள் அனுப்பி விடுவோம், பார்த்தா அதுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். இவைகள் அல்லாஹ் மீது நாம் பொய்யுரைத்ததாக மாறிவிடும் அல்லவா? இதுக்கு மிகப்பெரிய தண்டனை கூறப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரிதான் அன்பார்ந்த சகோதரர்களே, எமக்கு தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதிலே ஒன்றுதான் எல்லாவற்றையும் பற்றி கேட்கிறது. ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல நாங்கள் ஒரு வீடு எடுத்தா அல்ல ரூம் எடுத்தா அந்த இடத்துல நடக்கிறது அது என்னமோ நாம தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு மாதிரி. அவர் எப்படி இவர் எப்படி அந்த வீடு என்ன இது, அதாவது அதை பற்றிய முழு செய்தியை நாம என்ன செய்யறது, எடுத்துக்கொள்றது, மற்றவங்களுக்கு சொல்றது, இதுதான் ஒரு வேலை மாதிரி இருக்கின்றது. அன்பா அந்த சகோதரர்களே, எமக்கு தேவையானவற்றை தான் நாம் அறிய வேண்டும், பேச வேண்டும். தேவையற்றவைகளில் நாங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். பிறகு இது எங்களுக்கு மிகப்பெரிய அல்லாஹு தாலாவிடமிருந்து நாம் தப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கலாம். எங்களுடைய நாவுடைய தீங்கிலிருந்து தப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தேவையற்ற பேச்சுக்கள், பலனற்ற இந்த பேச்சுக்கள் எங்களிடமிருந்து வருவதற்குரிய காரணங்கள் என்ன என்று கேட்டால், அதில் முதலாவதாக ஒரு மனிதனிடம் அதாவது தன்னை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த உறுதி குறைவாக இருப்பது. தன்னையும் தன்னுடைய நாவையும் நான் பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த மன உறுதி இல்லாமல் இருப்பது. அதே மாதிரி அதிகமான இடத்திலே அதாவது வேலை பளுக்கள் இல்லாமல் அவங்க என்ன செய்யறது, அப்படியே ஓய்வு கூட அதிகமாக ஓய்வு கிடைக்கும் போது ஏதாவது செய்ய வேண்டும். ஒன்று எதையாவது பார்க்க வேண்டும், எதையாவது கதைக்க வேண்டும், யாரோடாவது கதைக்க வேண்டும் என்று வரும்போது தேவையற்ற பேச்சுக்கள் அதிகமாக கதைக்கப்படுவதை பார்க்கலாம். அதுல இன்னொரு காரணம் இப்போது அதாவது மற்றவர்களோட தொடர்பு கொள்வதற்கு மிக மிக லேசாக இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அல்லது சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு அதை லேசாக்கி தந்திருக்கின்றது. தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரோடையும் பேசலாம், எல்லோரோடையும் பகிரலாம், எதையும் பகிரலாம், எதையும் வாசிக்கலாம், யாருக்கும் எதையும் எழுதலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதன் பின்னால் இதனால் மனிதன் அவனுடைய அதிகமான நேரங்கள் ஒன்று அவனுடைய நாவால இந்த நேரம் பேசிக் கொண்டிருப்பது, அல்லது தன்னுடைய விரலால் இந்த நேரம் ஏதாவது எழுதி கொண்டிருப்பது. அன்பான சகோதரர்களே, பலனுள்ளவை இந்த உலகத்துக்கோ மறுமைக்கோ பலனுள்ளவைகளை பேசலாம், எழுதலாம், கதைக்கலாம், பிரச்சனை கிடையாது. எந்த ஒரு பலனும் இல்லாம உலகத்துக்கோ மறுமைக்கோ எந்த ஒரு பலனும் ஹராமானவைகள் அல்ல, எந்த ஒரு பலன் மற்ற விஷயங்களை பார்ப்பது கேட்பது என்று இருக்கின்றது எங்களை ஹராத்திலே கொண்டு போய் சேர்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே எங்களுடைய நாவை நாங்கள் அதிகமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய கண்ணை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலாவுடைய இந்த கோபத்துக்குள்ளாக கூடிய இந்த பாவமான காரியங்கள் அல்லது தேவையற்ற விஷயங்களை விட்டும் அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.